மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ராதா மாதவ திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுரை சூர்யா நகரில் அமைந்துள்ள முத்தப்ப நாராயண சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ராதா மாதவ திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்தில் பெரியாயப்பன் ஆன்மீக சொற்பொழிவாற்றினார். ராதா மாதவ சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரங்கள், தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது. அப்பகுதியில் உள்ள திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோலாட்டம் ஆடியும் கிருஷ்ணா ராதா பக்தி பரவசத்துடன் கோஷங்கள் எழுப்பி வழிபட்டனர். திருக்கல்யாண உற்சவத்திற்கு முத்தப்ப நாராயண சுவாமி திருக்கோவில் குருக்கள் ஸ்ரீ முத்தப்பராஜ் சுவாமிகள், தர்மகர்த்தா நாகலிங்கம், கௌசல்யா நாகலிங்கம், செல்வகுமார், கோவில் நிர்வாகக் குழு முதன்மை நிர்வாகி எஸ். ராஜலட்சுமி மற்றும் லதா செந்தில்குமரன், ரஞ்சன் வினாய், பாலசுப்பிரமணி இளங்கோ, மோகன்குமார், பால்பாண்டி ஆகியோர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் இந்த திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் விரைவில் நடைபெறவுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
கோவிந்த ராதே கோபால ராதே, கோவிந்த ராதே கோபால ராதே, மாதவா மதுசூதனா திருமாலே மணிவண்ணா, மாதவா மதுசூதனா திருமாலே மணிவண்ணா, திருமாலே மணிவண்ணா, திருமாலே மணிவண்ணா.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.